கழுகு பேச ஆரம்பிச்சது.
ஏய் தன்வி குருவி, என்ன அந்த மந்திர மேகம் உனக்கு வீடு தந்துருச்சுன்னு என் மேல உள்ள பயம் குறைஞ்சிருச்சா? வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டா விட்டுருவேனா?
அப்படி அந்த கழுகு பேசுறது கேட்டு தியா குருவி ரொம்பவே பயந்து போச்சு.
அம்மா அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
இங்க பாரு தியா செல்லம், உன் கூட உன்னோட அம்மா இருக்கேன். அதுவும் இல்லாம அந்த மந்திர மேகம் நமக்காக வெளியே காவல் இருக்குது. கண்டிப்பா அந்த கழுகு நம்ம கிட்ட வராத, அனுமதிக்கவே அனுமதிக்காது. நீ பயப்படாத தங்கம். அப்படி ரெண்டு குருவிகள் பேசிக்கிட்டு இருக்கும் போதே மந்திர மேகம் வர ஆரம்பிச்சுது.
ஏய் மோசமான கழுகே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பாதுகாப்புல இருக்க குருவிகளை சாப்பிட வந்திருப்ப. நீ இப்படியே ஆணவத்திலயும் அகங்காரத்திலயும் இருந்தீன்னா கடைசி வரைக்கும் தனியாத்தான் வாழ வேண்டியிருக்கும். அதனாலதான் உனக்கு இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குடும்பம் அப்படின்னு யாருமே இல்ல. நீ என்னதான் பெரிய மிருகமா இருந்தாலும் சின்ன மிருகங்களுக்கு கொஞ்சமாவது பாரபட்சம் காட்டணும்.
அப்படி மந்திர மேகம் பேச.